இந்த சிசிடிவி கேமரால போயிருந்திருக்க ஐஸ்வர்யா பார்த்துட்டு செம்ம கடுப்பாயிடுறாங்க. ரம்யா கேசவன் கிட்ட சொல்றாங்க, இன்னும் 1 ஹவர்ல யார் இந்த லேடின்னு சொல்லி கண்டுபிடிச்சி என்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கடுப்புல அங்கிருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு காஃபி ஷாப்ல உட்காந்துருக்காங்க. யார் அந்த லேடின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஐஸ்வர்யா வந்து அங்க உட்காந்தோன்னவே ரம்யா கேட்குறாங்க, யாரு நீ, என் லைஃப்ல வந்து குறுக்க வந்துட்டு இருக்க யாரு அப்படிங்கிறாங்க. நான் யாருன்னு தெரியுமா, கார்த்திக்கோட ரெண்டாவது அண்ணி அப்படின்னு சொல்லும் போது ஷாக்கா இருக்கு ரம்யாக்கு. என்ன பார்த்துட்டு இருக்க ரம்யா, நான் என்னடா இப்படி சொல்றேன், எதுக்காக இந்த லெட்டர்லாம் கொடுத்தேன்னு பாக்குறியா? உன்னை ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்த்தப்பே அப்பே முடிவு பண்ணிட்டேன், நீ தான் கார்த்திக்கு கரெக்டான ஒய்ஃப் அப்படிங்கும்போது தீபா தான் ஒய்ஃப், எதுக்கு என்ன நீ செலக்ட் பண்ண அப்படின்னு கேக்குறாங்க ரம்யா. இங்க பாரு, உனக்கு விஷயமே தெரியாதா, தீபா கார்த்திக்கு எந்த ஒய்ஃபே இல்ல. ஏன் அத்தா இவளை மருமகளாவே ஏத்துக்கல, வேற வழி இல்லாம தான் மருமகளா ஏத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மனசுக்குள்ள இன்னும் அவங்க மேல கொஞ்சம் கூட பாசமே இல்லை என் அத்தைக்கு அப்படிங்கும்போது, இல்லையே தீபா சொல்லியிருக்கா கார்த்திக் வந்து ரொம்ப நல்லா பாத்துக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லும் போதே ஐஸ்வர்யா சொல்றாங்க, இங்க பாரு கார்த்திக்கும் ஒரு வேண்டாம் வெறுப்பா தான் அவளை ஒய்ஃபா ஏத்துக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் தீபா இந்த வீட்டுக்கு ஒரு ஃப்ரெண்டா, நல்ல ஃப்ரெண்டா தான் வந்தா, கடைசியில கார்த்திக்கவே கல்யாணம் பண்ணிக்கிட்டா. ஒரு ஆக்சிடென்டா தான் கார்த்திக் தீபாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இந்த வீட்டுல யாருக்குமே பிடிக்காது. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, தீபா வந்து தான் எங்க வீட்டுல பயங்கர பிரச்சனை வந்தது. என் மேல இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி என்னை வீட்டை விட்டு துரத்து விட்டுட்டா, உனக்கு அது தெரியுமா? அது மட்டும் இல்லாம அண்ணன் தம்பிக்குள்ள சண்டையை மூட்டி சொத்து பிரச்சனையை உண்டாக்கி அவ்வளோ பெரிய லெவல்ல வேலை செஞ்சுட்டு இருந்த கார்த்திக்கை இங்க உங்க கம்பெனில கொண்டு வந்து வேலைக்கு சேர்த்துற மாதிரி பண்ணிட்டா. அங்க உங்க கம்பெனில தான் வேலைக்கு சேர்ந்திருக்காரு தெரியும்ல. இது மாதிரி நிறைய விஷயத்த தீபா பண்ணியிருக்கா. தீபாவை எங்க வீட்டுல யாருக்குமே பிடிக்காது, அவ நல்ல வேலை இல்ல அப்படி இப்படின்னு சொல்லி ஓவரா தூபம் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க ஐஸ்வர்யா. கொஞ்சம் கொஞ்சமா ரம்யா மாற ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா ரம்யா கேட்டிருப்பாங்க, கார்த்திக் வந்து பாசமா தான் பாத்துக்கிறாங்கன்னு சொல்லி தீபா சொன்னாலே அப்படின்னு வேற கேட்பாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்றாங்க, இல்ல இல்ல அதெல்லாம் அவ சும்மா சொல்றா, கார்த்திக் ஒன்னும் பிடிச்செல்லாம் இவளை கல்யாணம் பண்ணிக்கலன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். அப்புறம் இன்னொரு விஷயம் தெரியுமா, அவங்க ரெண்டு பேரும் தனித்தனியா தான் இருக்காங்க. இன்னாரும் ரெண்டு பேரும் ஒன்னா பிடிச்சிருந்தா எதுக்கு தனித்தனியா இருக்காங்க? உண்மையை சொல்ல போனா அவங்க ரெண்டு பேரும் இன்னும் ஒன்னே சேரல, அது உனக்கு தெரியுமா, தனித்தனி பெட்ல தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. அதனாலதான் உன்னை பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சி போச்சு, அதுக்கப்புறம் தான் அந்த லெட்டர் எல்லாம் மாத்தி கொடுத்தேன், கிஃப்ட் எல்லாம் உனக்கு அனுப்பி விட்டேன். கார்த்திக்கு ஏத்த பொண்ணு நீ தான், அந்த தீபாவை தூக்கி விட்டுட்டு அவ இடத்துல நீ வந்து உட்காரு, அப்பனா தான் கார்த்திகோட லைஃப் பிரைட்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா ரம்யா டப்புன்னு அங்கிருந்து எதிர்த்து போயிடுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம தூபம் போட்டாச்சு, அடுத்தது இனி அவளே பாத்துக்குவா. ஏ தீபா, உன்னை கார்த்திக் கிட்ட இருந்து நான் பிரிக்காம விடவே மாட்டேன்டியா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்த சீனே நம்ம ரம்யாவை காமிக்கிறாங்க. ரம்யா செம்ம கடுப்புல இருக்காங்க. அங்க இருக்க பொருள் எல்லாத்தையும் தூக்கி தூக்கி வீசி எறிகிறாங்க. பொருள் மட்டுமா தூக்கி வீசி எறிகிறாங்க, தீபாக்கு அங்க கிஃப்ட் ஒண்ணு கொடுக்குறேன்னு வச்சிருந்தாங்கல்ல, ராமர் சீதம்மோட கிஃப்ட் இருக்கும்ல, அந்த சிலையும் கூட தூக்கி வீசி எறிகிறாங்க. ரம்யாவோட மனசாட்சி வருது, நீ இப்படி எல்லாம் தூக்கி போடுற, கார்த்திக் ஆழமா லவ் பண்ணது இல்லைன்னு ஆயிருமா? அந்த தீபா பொய் சொல்லியிருக்கா. அதான் அந்த ஐஸ்வர்யா சொல்றாளே, தீபா அந்த வீட்டுக்குள்ள வந்து யாருக்குமே பிடிக்கல, கார்த்திக் முதல் கொண்டு யாருக்குமே பிடிக்கல. உன் அப்பா என்ன சொன்னாரு, கார்த்திகை உனக்காக பார்த்தா முதல் மாப்பிள்ள, நீ மட்டும் ஓகே சொல்லியிருந்தேன்னா கல்யாணம் நடந்திருக்கும், ஆனா நீ ஓகே சொல்லல அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா என்ன தெரியுது, கார்த்திக் உனக்காக வந்தவர் உன் கூட வாழ்றதுக்காகவே வந்திருக்காரு. சரி, அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அப்படியே போக வேண்டியதானா, மறுபடியும் கார்த்திக் எதுக்கு உன்னோட லைஃப்ல வர்றாரு, எதுக்கு உன்னோட கம்பெனிலேயே வேலை செய்ய வர்றாரு? இது எல்லாத்தையுமே நினைச்சு பாரு. ஒரு சான்ஸ் போயிடுச்சுன்னா கடவுள் இன்னொரு சான்ஸை நமக்கு கொடுப்பாரு. அந்த சான்ஸ் இதுதான், இதை வந்து நீ மிஸ் பண்ணிடாத, இதுதான் கரெக்டான சான்ஸ், அதே மாதிரி கடைசி சான்ஸும் இதுதான் உனக்கு, இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. மனசாட்சி சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. அடுத்ததே என்ன பண்றாங்கன்னா, ரம்யா கரெக்டா தீபாவோட வீட்டுக்கு போறாங்க. தீபா என்ன மார்க்கெட்டுக்கு போயிடுறாங்க காய்கறி எல்லாம் வாங்குறதுக்கு. கையில வேற கிஃப்டோட போறாங்க. அபிராமி மீட் பண்ண போறாங்க. அபிராமி எப்படிமா உங்க அப்பா இருக்காங்க எல்லாம் கேக்குறாங்க. நல்லா இருக்காங்க ஆண்டி, நேற்று ஃபங்க்ஷனுக்கு வர முடியல அதனாலதான் இப்போ வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது மைதிலி மீனாட்சி ரெண்டு பேரும் வர்றாங்க. ரியாவும் ரூம்ல இருந்து வெளியே வர்றாங்க. என்னடா இவ வந்திருக்கா அப்படின்னு பாத்துட்டு இருக்காங்க. ஏதாச்சும் உளறிடுவாளோ என்னமோ அப்படின்னு பக்க பக்கம் தான் இருக்கிறாங்க. ஆனா கிஃப்டை கொண்டு வந்த ரம்யா, இது தீபா கார்த்திக்காக கிஃப்ட் கொண்டு வரல, ஆக்சுவலா இது அபிராமி ஒரு கிஃப்ட், அதுக்கப்புறம் மீனாட்சிக்கு ஒரு கிஃப்ட், மைதிலிக்கு ஒரு கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. எல்லாரும் எதுக்கு அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு பேசிட்டு இருக்காங்க. தீபாக்கு இரு கால் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி தீபாக்கு கால் பண்றாங்க. அண்ணி நான் அங்க மார்க்கெட்டுக்கு வந்தானே அப்படிங்கிறாங்க. ரம்யா வந்திருக்காங்க, நீ பேசு அப்படின்னு சொல்லி போனை கொடுக்குறாங்க. ஆ சொல்லு தீபா அப்படிங்கிறாங்க. என்ன ரம்யா நீ என்கிட்ட ஒரு கால் பண்ணிட்டு வந்திருக்கலாம்ல, நான் இப்பதான் மார்க்கெட் வந்தேன், க்ரோசரி ஷாப்லாம் போயிட்டு வர லேட் ஆகுமே. பரவாயில்ல தீபா, இன்னொரு நாள் பாத்துக்கலாம், நீ சும்மா டென்ஷனா வர வேண்டாம், இன்னொரு நாள் பாத்துக்கலாம், ஓகேவா, நான் கிளம்பிட்டு அப்புறம் வரேன், ஓகே தீபா பாய் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்றாங்க ரம்யா. மைதிலி சொல்றாங்க, இல்ல நீங்க சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்றாங்க. அபிராமியும் சொல்றாங்க, ஆமாமா போய் சாப்பிட்டு போமா அப்படின்னு சொல்றாங்க. சரி நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு போய் சாப்பிட்றாங்க. பரிமாறுறது மைதிலி தான். பக்கத்துல ரியா நின்னுகிட்டு இருக்காங்க. சாப்பாடை சாப்பிட்றாங்க ரம்யா. வாவ், இது மாதிரி ஒரு சாப்பாட்டை பார்த்ததே இல்லை நானு, இவ்வளோ டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே தீபாவோட கைப்பக்குவம் தான், தீபா தான் சமைச்சா அப்படின்னு சொல்றாங்க மைதிலி. ஓ தீபா சமையலும் சூப்பரா பண்றாளா அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல சமையல்காரங்க ஒரு அளவுக்கு தான் செய்வாங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு முடிக்கும் போதே மைதிலி கேக்குறாங்க, ஆமா எங்களுக்கு எல்லாத்துக்கும் கிஃப்ட் வாங்கிட்டு வந்த ரம்யா, அப்போ கார்த்திக் தீபாக்கு என்ன கிஃப்ட் வாங்கினா அப்படின்னு கேக்குறாங்க. சாப்பிட்டுட்டு இருந்த ரம்யா எழுந்திரிச்சு சொல்றாங்க, கார்த்திக் தீபான்னு சொல்ல அவங்க தீபாக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. தீபாக்கு கிஃப்ட் வந்து சர்ப்ரைஸ், அவகிட்ட மட்டும்தான் நான் கொடுப்பேன், அதுவும் யாருக்கும் தெரியாம தான் நான் கிஃப்ட் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி சூசகமா சொல்லிட்டு போறாங்க ரம்யா. அதுக்கப்புறம் அங்கிருந்து ரம்யா கிளம்பிடுறாங்க. கிளம்புனோடனே உடனே என்ன பண்றாங்கன்னா ரியா ஐஸ்வர்யாக்கு கால் பண்றாங்க. ஐஸ்வர்யா எடுத்தோடனே இப்படி ரம்யா வந்திருந்தா அப்படின்னு சொல்றாங்க. ரம்யாவா, எதுக்கு வந்தா, அதெல்லாம் வந்துட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டோடனே ஹபாடா அப்படின்னு ரிலாக்ஸ் ஆயிடுறாங்க. இனிமேல் நம்ம ஒண்ணுமே பண்ண வேண்டாம் ரியா, எல்லாம் அவ பாத்துக்குவா, கவலை விடு அப்படின்னு சொல்றாங்க ஐஸ்வர்யா. அந்த சீன் கட் ஆகுது. அடுத்தது ரம்யா என்ன பண்றாங்கன்னா நேரா அவங்களோட கம்பெனிக்கு வர்றாங்க. எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. கார்த்திக்கும் அவரோட வேலையை கரெக்டா பண்ணிட்டு இருக்காரு. அந்த சமயத்துல கார்த்திகை பாக்குறாங்க ரம்யா. கார்த்திகை பார்த்துட்டு மைண்ட் வாய்ஸ் ஓடிட்டு இருக்கு ரம்யாக்கு. கார்த்திக், எனக்காக பார்த்த மாப்பிள்ள நீங்க தான் அப்படின்னு சொல்லி அப்பா சொன்னாரு. நான் மட்டும் ஓகே சொல்லியிருந்தேன்னா உங்களை நான் கல்யாணம் பண்ணி நான் சந்தோஷமா இருந்திருப்பேன், விடமாட்டேன், உங்களை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன், நீங்க எனக்கு மட்டும்தான் அப்படின்னு ரம்யா வந்து அவங்க மனசுக்குள்ள சொல்லிட்டு இருக்காங்க கார்த்திகை பார்த்து. இதோட இந்த எபிசோட் முடியுது.